ஏ தோழி, என்னடி?
என்ன புக்கா? சக்கல் தள்ள சொல்றாங்க. புக்கு தாண்டா.
குடிக்க தண்ணி இல்லாம இருக்குது. தண்ணி எங்க இருக்கு?
குடிக்க தண்ணி இல்லையா?
தண்ணி இல்லையா?
ஏ சாமி, சுத்தமா இல்ல.
தண்ணி இல்லடி, இக்கல் வருதுடி.
என் கதிர்வேல உன் பம்பளை
டேய், அங்கே அடி கேக்குறதே.
அவன் பம்பளை சத்த புடிக்கிறது இப்படி இருக்கிறான் சாமி.
ஏய் வாடி நேராவது.
தோழி.
மகாராணி சொன்னது போல நந்தவனம் சென்று மலர் எடுக்க வேண்டும் அல்லவா? போகலாமா?
அம்பா
அந்த நந்தவனம் நந்தவனம் அடி நங்கையா, அந்த நங்கையா தானடா மெதுவா படி. பூங்காவால தனக்கடி இந்த பூவையால பூவையால தானடம்மா.
என்ன ஒரு பஸ்ஸா?
நிறுத்து.
அக்கா,
இந்நேரம் அங்கிருந்து கண்டப்பூக்குறிச்சி போயிட்டு வந்திருப்பா. நான் எப்படி நடக்கிறது?
அதான் நடந்த முதல விளையும். ஏழை வித்துக்கு போற சக்காலத்தை ஏன் மின்ன மின்ன ஓடுறது தெரியுமா?
ஏன் எதுக்கு முன்ன எதுக்கு வர்றாங்க?
அட கடவுளை, பயிர் நட போறவ, களை பறிக்க போறவ, நெல் அறுக்க போறவ, சோளம் உடைக்க போறவ, பருத்தி எடுக்க போறவ, ஏன் முன்ன முன்ன ஓடுவது தெரியுமா?
நெல்ல இருக்க போறவங்க. ம் ஏன் பாப்பு?
முன்ன போற சக்காலத்தும் வரப்போற முன்ன பிடிச்சுக்குவான்.
சரி,
பின்னாடி வர சக்காலத்தை நடுவுல போட்டுருவான்.
நடுவுல போட்டு பொறுமையா போறவங்கள
இவன் ஒரு தாள் ஒதுக்குவான், அந்தாண்ட அவன் ஒரு தாள் ஒதுக்குவான்.
நடுவுல
நடுவுல போற சக்காலத்தை அறுக்க முடியாது, சின்ன பட்டு சேர் அடி விட்டுக்கு வந்து.
மாட்டிக்கிட்டு.
நான் எப்ப போனாலும் வரப்போறதான் நான் பிடிப்பேன்.
சரி போற இரு
அப்படியே வரப்போறேன் பிடிச்சிக்கிட்டு போனேன்னு வச்சுக்க, அப்படியே ஒரு காலை அப்படியே போதும் அறுத்துக்கிட்டு வாங்கடி சீக்கிரம் வாங்கடி சீக்கிரம்னுக்கிட்டே போகலாம்.
போயிருவ. சரி, நீ போகும்போது உன்னை விட உஷாரா இருந்து உனக்கு முன்னாடி போய் வர போறமா மேன பிடிச்சிக்கிட்டா
எவன் வரப்போற மேலே பிடிச்சாலும் அவளுக்கு வலினா அவள்கிட்ட சண்டை பிடிச்சிக்கிட்டு விட்டு வந்து
சண்டை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துருவ.
நான் அன்னைக்கு வேலைக்கே போக மாட்டேன். அவளுக்கு எனக்கு அங்கேயே சண்டை ஆகும். அவள்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம்.
வர போறமா மென கிடைக்கலன்னா
அது மட்டும் இல்லை, தூக்கட்டால சோறு ஊற்றிட்டு போகிறவங்கள சோறு தின்னு சிவனு வரத்துல ஏதாவது பரங்கிக்காய் அவரைக்காய் வெண்டைக்காய் காட்டில் ஏதாவது போட்டிருந்தா அதை பயிற்சி பயிற்சி மடியில் அப்படியே நோவாத எடுத்துட்டு தூக்கட்டால போட்டு எடுத்துட்டு வருவாங்க.
காட்டுக்காரன் தூக்கிட்டாலும் கொட்டுவேன். நீ அந்த வேலை பார்த்தவளாச்சு, அப்புறம் உனக்கு அப்படி அனுபவம் உனக்கு தானே தெரியும்.
அல்லா கதையும் எனக்கு தெரியும். அண்டை வீட்டுல மொச்சக்காய் தட்டை போட்டு திருடி வந்து வெவிச்சு தின்னா அம்மா ருசியா இருக்குமா. சக்காலத்து போற
நம்ம காட்டுல பறிச்சதுன்னா ருசி இருக்காது.
இதெல்லாம் திருடி திருட்டு பாலாட்டு இருக்கு.
நம்ம காட்டுல பறிச்சு தின்னா குறைஞ்சு போடும் மவுசு, மவுசுல குறைஞ்சு போடும்.
அதனால
அடுத்த வீட்டு காட்டுல அந்த தின்னுட்டு நம்ம வீட்டுல போய் எடை போட்டு வைக்கலாம்.
ஓ, நீ அப்படி திருடி திருடி விளையாட்டு இருக்கு.
என் குடும்பமே அப்படித்தான்.
திருட்டு கை திருட்டு கை நிக்காதடி. எங்க போனாலும் அம்மாசியில பிறந்த தேவடியா இல்ல நீனு? திருட்டு தேவடியா?
நான் மட்டுமா, என் பிரச்சனை அப்படித்தான். ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு போவான் கடவுள் சத்தியமா. ஓட்டிக்கிட்டு போறானே செவனு இருக்கிறதுல ஒடிச்ச காட்டுல பொறுக்கணும் பொறுக்கணும்னு.
பாலத்தியா?
ஒடிச்ச காட்டுல பொறுக்க மாட்டான், ஒடிக்காத காட்டுல மடுக்க
பாலத்தை ஒடிச்சு திருடிட்டு வந்துடுறது.
அப்படிலாம் வித்து இந்த ஊர்ல வட்டி கூட்டு வச்சிருக்கிறோம் கடவுள்.
அப்படியா? தேவலாம் தேவலாம். சரி வா எம்மாடி, இத்தனை வளர்த்தப்பட்ட அழகு பாரம்மா அழகு பாரம்மா என்ன அழகு பாரம்மா கீதாவனமோ எது அழகு பாரம்மா. மயிலது கடுவதா குயிலது கூவதா, மயிலது கடுவதா குயிலது கூவதா, அண்ணாக்களே தட்டி தட்டி ஆடி விளையாடுவதா. என்ன அழகு பாரம்மா கிதாவனமா எது அழகு பாரம்மா. ஏய், மகாராஜாவும் மகாராணியும் அமிர்த சுந்தரின்னு அந்த மடத்துக்கு போனது இது வரலன்னு எதிர்பார்த்துருப்பாங்க.
ஆமா ஆமா.
மலர் எடுக்கலாமா?
என்ன போறா?
மலர் பூ எடுக்கணும்.
பூ எடுக்கிறியா?
ஆமா.
எடுக்கலாமா?
நீ எங்க எடுக்க போற?
நான் செடியில தான் எடுப்பேன்.
எடுக்கலாமா?
எடு எடு.
பூவெடுப்பா சரசாடிப்பா பூவையர்க்கு ஏற்ற மலர். பூவெடுப்பா சரசாடிப்பா பூவையர்க்கு ஏற்ற மலர். காலையிலே பூத்திருக்கும் கனகாம்பர மல்லிகை. அடிய காலையிலே பூத்திருக்கும் கனகாம்பர மல்லிகை பூ. வளரி வளரி யாரு கலரி மல்லிகையா.
மலரிக்கெல்லாம் ஐயரி வச்சு மலர் அருக்கும். பத்தால மலருக்கெல்லாம் பாந்தி கட்டி மலர் அருக்கும். அடி வாழரி சவாலரி யாருக்காரி. நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏய், பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குகிறது. இவ்வளவு அழகாக மலர் இருக்கும் போது ஏன் பக்கத்துல எடுக்காத தூரம் தூரமா இப்ப படுத்தியே எடுத்தியே? ஏண்டி, மலர்கள் எல்லாம் எடுத்து விட்டாயா?
நான் எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்துக்கிட்டாயா?
மலர் எடுத்து விட்டாயா?
ஆ.
என்னுடைய மலரு சரம் தொடுத்து இந்த பூவெல்லாம் கூந்தலுக்கு வைக்கக்கூடிய மாலடி அம்மா.
ஆஹா, இது வைக்க வேண்டிய இடம் வேற ஆயா.
வைக்க வேண்டிய இடமா? ஏய், என்னுடைய மாலையெல்லாம் சாமிக்கு போடக்கூடிய பூ.
மொத்த மொத்த பூ ஆயா. ஏட்டா இது அங்க வைக்க கூடாது கடவுள் சேர்த்து மச்சி கருமாந்திரம்.
என்னது பாக்குறதுக்கு சின்ன சின்னதா சின்ன சின்னதா அழகா இருக்குடி அம்மா.
இது கருப்பு கருப்பா உருளை உருளையா கிடக்கும் ஆயா.
என்னுடைய பூவு மொட்டா இருக்கக்கூடியது மலர்ந்து விட்டால் வாசம் அப்படியே எட்ட கண்ணினா கூட அந்த மனம் அவ்வளவு அழகா வரும்.
ஐயோ இது நாத்தம் அடிக்கும் கருமாந்திரம், மட்டும் நாத்தம் அடிக்கும் கடவுள் சேர்த்து.
நாத்தம் அடிக்கிற பூவா? நாத்தம் அடிக்கிற பூவா? எனது பார்த்தியா என்ன கலர் கலரா கலர் கலரா இருக்குது பார்த்தியா?
ஆமா, இது கருப்பு கருப்பா கிடக்கும்.
பாம்பு
கருப்பு கருப்பா உருளை உருளையா கிடக்கும் கடவுள் சத்தியமா.
தலையில வைக்க முடியாது.
இது வைக்க வேண்டிய இடமே வேற கருமாந்திரம். சி ஏட்டே நீ பயந்து போவடி கருமாந்திரம்.
காட்டு அந்த பூவை பாப்பா.
சி பயந்து போவடி.
இங்க வா. அது என்ன பூவு?
இது வெறும் கேவம் பூவாயா.
தெய்வம் பூவா? எட்டி அதை எடுக்கலாமா நீனு?
அதான் அங்க செடி பூத்துருந்து நான் மட்டும் புடிங்கிட்டு வந்துட்டேன் ஒண்ணு ஒண்ணு.
என் மான கட்டவள, காலையில இந்த ஊரு விட்டு போறதுக்குள்ள விளக்கமா தள்ளி முறத்தாலே அடி வாங்க போற.
ஓ ஏன்
கேவன் விட்டு எங்கெங்க புடிங்கிட்டு வந்தியோ வீட்டுக்கு போனதே இந்த கேவில எங்கடா கொடுத்துட்டு வந்து கேட்க போறாங்க.
எட்டே எட்டே இது தெரியும் நான் புடிங்க விட்டேனே, எப்படி கொண்டு ஒட்டி விடுறது கருமாந்திரம்?
அவர் மத்தாளக்கார வாத்தியாரு மணிப்பரிசுல வச்சிருக்காரு ஃபெவிக்விக்கு.
ஆ ஆ ஆ
அதை வச்சு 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 அப்படி ஒட்டி விட்டு வந்துரு.
அட கடவுளை கடவுளை, ஏ கதிர்வேலு உனக்கு ஏதுன்னு பாரு.
ஏன் கும்பலா கிடக்குது அடையாளம் தெரியல.
நான் என்னமோ இந்தா ஓட்டிக்குங்க எல்லாம்.
சவாலரி சவாலரி யாருக்காலரி மல்லிகையா சவாலரி தாதியம்மா, மலரானது எடுத்து விட்டோம்.
ஆமா.
சற்று அயர்ந்து கொஞ்சம் கலை சோகம் மாறிவிட்டு
நீ இந்தாண்டு இந்த ஆலமரத்துல படுத்துரு, நான் அப்படி தோட்டத்தை பார்த்துட்டு வரேன் சுத்தி.
ஆ?
நான் செடிகளை பார்த்து.